Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி என்னன்னா, நல்ல ஒரு பருப்பு இல்லாத காய்கறி சாம்பார் தான் பார்க்க போறோம். ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா போதும். இந்த இட்லி கடைங்கெல்லாம் கிடைக்கிற மாதிரி அருமையான idli sambar பத்து நிமிஷத்துல நம்ம சூப்பராகவே செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பரா இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு குக்கர்ல தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிய விட்டுட்டு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணியே சேர்த்துட்டு பொடியை கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், கருவேப்பிலை அதெல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அப்படியே வதக்கி விட்டுருங்க. நல்லா இந்த வெந்தயம், மிளகு, சீரகம் போட்டு பொரிக்கும் போது நமக்கு இந்த சாம்பார் கொஞ்சம் டேஸ்டியாவே சூப்பராகவே இருக்கும். இதோட கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு, கேரட்டு, கத்திரிக்காய் எல்லாமே எடுத்திருக்கேன். ஒரு கேரட்டு, ஒரு உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் ஒரு ரெண்டு இருந்தாலே போதும். இதை வச்சுட்டே நம்ம சூப்பராகவே சாம்பார் செஞ்சிடலாம். காய்கறி ஓரளவு நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. இதுல பொடியா கட் பண்ணி வச்ச தக்காளி ஒரு மூணு சேர்த்திருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாருக்கு நம்ம புளி எதுவும் சேர்க்கறது இல்லைனால தக்காளி ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. காய்கறி எல்லாம் ஓரளவு நல்லா வதக்கி விட்டுட்டு சாம்பார் வச்சோம்னா நல்லாவே இருக்கும். நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் சுருளை வதக்கி விட்டுறலாம். இதுல நான் குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கிறேன். இந்த பருப்பு இல்லாத சாம்பார் வந்து நம்ம பத்து நிமிஷம் கூட ஆகாது. இட்லி வேக வைக்கிற நேரத்துல சூப்பராகவே செஞ்சிடலாம். குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இதுல தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஒரு மூணுல இருந்து நாலு விசில் வச்சு எடுத்தோம்னா காய்கறி எல்லாம் நல்லா வெந்துரும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். காய்கறிகள்லாம் நல்லா குழைவ வேக வேக வைக்கிறதுனால நம்ம விசில் போட்டு வச்சுக்கலாம். அப்பதான் பருப்பு போடாத இது தெரியாது நம்மளுக்கு. நல்லா மூணுல இருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம் நம்ம.
இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய்கறிகள்லாம் நல்லா ஓரளவு நல்லாவே வெந்திருக்கு. இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. நல்ல காய்கறி ஓரளவு குழைவாவே வெந்திருக்கு. இதுல நம்ம இப்போ கடலை மாவு கரைச்சி விட போறோம். குழம்பு திக் கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக கடலை மாவு கரைச்சி விட்டுக்கலாம். இதுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவும் நீங்க அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம குயிக்கா செய்யறதுனால கடலை மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து தண்ணியில கரைச்சிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சோம்னா சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இட்லி செய்யற நேரத்துல இந்த சாம்பார் வந்து குயிக்கா நம்ம பத்து நிமிஷம் கூட ஆகாது இதை செய்யறதுக்கு. டேஸ்ட் ரொம்பவே இந்த இட்லி கடையிலலாம் கிடைக்கிற மாதிரி டேஸ்ட் சூப்பராகவே இருக்கும். நல்ல கம கமன் வாசனையோட பருப்பு இல்லாத idly sambar சூப்பராகவே ரெடி பண்ணியிருக்கோம். இது இட்லி, தோசை அதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இறக்குற ஸ்டேஜ்ல மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. நல்ல கமகமன் வாசனையோட அருமையான idly sambar குயிக்காவே ரெடி பண்ணிட்டோம். நல்ல காய்கறிகள்லாம் நல்லா குழைவாவே வெந்திருக்கு. இந்த மெத்தட்ல ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதி வந்துட்டு இப்போ நம்ம இதை ஒரு தாளிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் மிளகு, சீரகம், வெந்தயம் போட்டு தாளிச்சோம். இப்போ கொஞ்சமா கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்து வெங்காயம்லாம் சேர்த்துட்டு ஒரு தாளிச்சு விட்டு இறக்கணும்னா சாம்பார் நல்ல ஒரு வாசனையோட இருக்கும். நல்ல பெருங்காயத்தூள், கருவேப்பிலாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இறக்கி வச்ச சாம்பார்ல அந்த தாளிச்சு கொட்டின வெங்காயத்தை சேர்த்தோம்னா நல்லா ஒரு வாசனையோட கம கமன்ட்டு idly sambar நமக்கு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, வெண்பொங்கல் அதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அருமையான பருப்பில்லாத காய்கறி idly sambar இட்லி கடைகளெல்லாம் கிடைக்கிற மாதிரி நம்மளும் சூப்பரா வீட்டிலே ரெடி பண்ணலாம். இதே மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Okay friends, thank you.